டெல்லியில் ரகசிய சந்திப்பு, அரசியல் புரட்சி துவங்கியது. திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்த பாஜக. ஜார்க்கண்ட் மாநிலத்தை அழிக்கின்ற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து விலகி பாஜக கூட்டணியில் இணைய இருப்பதாக கடந்த சில வாரங்களாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது இப்பொழுது மிக தீவிரமாகி வருகிறது. பீகார் தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை ஆர்ஜேடி கழற்றி விட்டுவிட்டது. அதனால் ஹேமந்த் சோரன் பீகாரில் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து கோபத்துடன் வெளிவந்தார். அந்த கோபத்தின் விளைவாகவே பாஜக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி பற்றிய செய்திகளை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தரப்பே பரப்ப ஆரம்பித்தது. இப்பொழுது தைனிக் ஜாக்ரன் செய்தி நிறுவனம் இதனை உறுதி செய்திருக்கிறது. ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன், அவர் மனைவி கல்பனா சோரன் இருவரும் டெல்லியில் பாஜக தலைமையை சந்தித்திருப்பதாக செய்தி வெளியிட்டுள்ளது. ஒருவேளை ஜார்க்கண்டில் கூட்டணி மாற்றம் ஏற்பட்டு பாஜக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி ஆட்சி அமைந்தால் அது பாஜகவுக்கு மிகவும் நல்லதாகும். பாஜக சார்பாக சென்று கொண்டிருந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரனின் கைது பாஜகவுக்கு மிகவும் பின்னடைவை ஏற்படுத்திவிட்டது. ஹேமந்த் சோரன் கைது மூலமாக பழங்குடி மக்களிடையே பாஜகவுக்கு ஆதரவு குறைந்தது. இது மட்டுமல்லாமல் பாஜகவின் ஓபிசி ஓட்டுகளான குர்மி குஷாவாஹா இன ஓட்டுகளை புதியதாக ஆரம்பமான டைகர் ஜெயராம் மகாதாவின் ஜார்க்கண்ட் லோக்தந்திரிக் கிராந்திகாரி மோர்ச்சா காலி செய்துவிட்டது. அதனால் இப்போதைக்கு ஜார்க்கண்டில் பாஜக தலைமையிலான ஆட்சிக்கு வாய்ப்புகள் இல்லை. இதனால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடன் பாஜக கூட்டணி அமைத்து ஆட்சியில் அமர்ந்தால் பழங்குடி மக்களிடையே பாஜகவுக்கு உண்டான கோபம் குறைந்து அடுத்த தேர்தலில் பாஜகவுக்கு ஜார்க்கண்டில் ஒரு எழுச்சி கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இதைவிட முக்கியமானது என்னவென்றால், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நிகழும் ஒரு மாநில பாஜக கூட்டணிக்கு வந்துவிடும். காங்கிரஸ் கூட்டணி தேசிய அளவில் வலுவிழந்துவிடும். ஹேமந்த் சோரன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பே காங்கிரஸை கழற்றிவிட்டு பாஜகவில் இணைய காத்திருந்தார். ஆனால் பாஜக அப்பொழுது அதனை கண்டு கொள்ளவில்லை. இப்பொழுது பாஜகவே ஹேமந்த் சோரனிடம் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்த ஆரம்பித்திருப்பது காலத்தின் கட்டாயம் என்றே கூற வேண்டும். ஜார்க்கண்ட் கவர்னர் டெல்லியில் இன்று amitshah வை சந்தித்து பேசியிருப்பதன் மூலமாக மிக விரைவில் ஜார்க்கண்டில் அரசியல் மாற்றம் நடைபெறும் என்றே தெரிகிறது. இப்போது தமிழக அரசியலிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் டெல்லி சென்று மத்திய அமைச்சரை சந்தித்துள்ள நிலையில், தமிழக அரசிலிருந்து திமுகவை விரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் பாஜக தீவிரமாக செயல்பட துவங்கியுள்ளது. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவை இணைத்து தேர்தலை சந்திக்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா முழுக்க பாஜக கட்சியை வளர்க்க தீவிரமாக செயல்பட துவங்கியுள்ளது.